Hi friends, welcome back to Venbha Pramiya channel. இன்றைக்கி வீடியோவில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி பார்க்கலாம். மசாலா அரைச்சி வெண்டைக்காய் குழம்பு வைப்பாங்க. இது வந்து மசாலா அரைக்காமல் ஒரு சிம்பிளான ஈஸியான மெத்தடில் ஒரு பேசிக்கான புளிக்குழம்பு. ஃபஸ்ட் வெண்டைக்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 டைம் வந்து நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கப்புறமா 1 இன்ச் அளவுக்கு அந்த சைஸில் வர மாதிரி எல்லா வெண்டைக்காவுமே வந்து கட் பண்ணிக்கலாம். புளிக்குழம்புக்கு அப்படிங்கிறதுனால முன்னாடியே வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா தான் குழம்புல சேர்க்க போகிறோம். ஸோ இந்த பெரிய சைஸாக இருந்தாலும் வெண்டைக்காய் ஈஸியாக வெந்துடும். இந்த சைஸ்க்கு எல்லா வெண்டைக்காவும் கட் பண்ணதுக்கப்புறமா இது மேலே இருக்க ஈரத்தை வந்து தொடச்சி எடுக்கணும். நான் வந்து இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் நேரம் ட்ரை ஆக விட்டுற போகிறேன். நீங்கள் உடனே பண்ணுறீங்க அப்படின்னா கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே டிஷ்யூ வச்சு இல்லை ஒரு காட்டன் கிளாத் வச்சு மேலே இருக்கிற ஈரத்தை எல்லாமே வந்து தொடச்சி எடுத்துடலாம். ஏன்னா இது வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ எண்ணெய் வந்து தெறிக்கக்கூடாது தண்ணி பட்டு. அதுக்காக தான் வந்து தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். இன்றைக்கி வெயில் நல்லாவே அடிக்குது அப்படிங்கிறதுனால ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெயிலில் வச்சுருந்தேன். 5 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா காஞ்சிருச்சு. அந்த 5 மினிட்ஸ் கேப்பில் வந்துட்டு நான் வெங்காயம் பூண்டு எல்லாமே உரித்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு வந்து நிறைய போட்டோன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் பூண்டும் வந்து ஒரு 20 பல்கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புளியும் வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ அது எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறமா வந்து வெண்டைக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். டீப் ஃப்ரையும் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி குழம்பு வச்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் புளி குழம்பு. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இதுலேயே தான் வந்து குழம்பு வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வெண்டைக்காய் எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஓவர் ஹீட் ஆகிடக்கூடாது, வெளியில் வந்து கலர் மாறிடும் வெண்டைக்காய். அதனால் லைட்டாக ஹீட் ஆனதுமே வெண்டைக்காயெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 50 to 70% வந்து வெண்டைக்காய் வெந்து வந்துருச்சு அப்படின்னா போதும். வெளியில் இருக்க அந்த தோலோட கலர் வந்து மாற தேவையில்லை. இந்த கலர்லேயே இருந்தது அப்படின்னா வந்து குழம்பு நல்லாயிருக்கும். வெண்டைக்காவோட தோல் வந்து லைட்டாக அந்த கிறிஸ்பியாக மாறுற மாதிரி இருக்கும். அந்த டைம்லேயே வந்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம் வெண்டைக்காவை.
வெண்டைக்காய் எடுத்ததுக்கப்புறமா மீதி இருக்க எண்ணெயிலே வந்து நான் குழம்ப தாளிச்சிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும் வெந்தயம். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு இது எல்லாத்துலேயும் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஒன்று ஒன்றா. ஃபஸ்ட்டு வந்து பூண்டு போட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போது வெங்காயம், மிளகாய் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து பூண்டு போட்டோம் அப்படின்னா தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். பூண்டு வெந்து லைட்டாக கலர் மாறிடுச்சு. வெங்காயமும் மிளகாவும் சேர்த்துக்கிட்டா அது கூடவே வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துருக்க பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீதி இன்னொரு 10-20 பல் சின்ன வெங்காயம் எடுத்து அதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழம்பு வந்து கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரணும். அதனால கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து அதை வந்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்த்து அதுவுமே நல்லா வெந்ததுக்கப்புறமா வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதுவுமே வந்து பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். தக்காளி, சின்ன வெங்காயம் ரெண்டு பேஸ்ட்டும் சேர்த்ததுக்கப்புறமா அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் உப்பு, மஞ்சள் பொடி அண்ட் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா வந்து சேர்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சக்தி மசாலாவோட புளிக்குழம்பு, வத்தல் புளிக்குழம்பு பொடி தான் வந்து எடுத்திருக்கேன். நார்மலாக வந்து கறி மசாலா வந்து ஆட் பண்ணாலும் புளிக்குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் பவுடரும் வந்து ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து சக்தியில் இந்த புளிக்குழம்பு பொடி பார்த்தேன் அப்படிங்கிறதால இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் இந்த பொடி ட்ரை பண்ணுறேன். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம மூடி வச்சு லைட்டாக எண்ணெய் வெளியில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். அது வேகிற டைமில் ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடித்து வச்சுக்கலாம். ஏன்னா அப்படியே டேரெக்டாக சேர்க்கும் போது அதில் இருக்க தூசி எல்லாமே வரும். கரைச்சதுக்கப்புறமா வந்து வடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக ஊற்றிடலாம்.
வெங்காயம் தக்காளி மசாலாலாம் சேர்ந்து நல்லா வெந்து எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் சிம்லேயே வச்சு வேக வைக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாமே வந்து வெண்டைக்காய்க்குள்ளே அப்படியே இறங்கும். இப்போவே குழம்போட வாசனை சூப்பராக வந்துட்டுருக்கு. பார்க்கும்போதே இப்போயே இந்த கன்சிஸ்டன்சிலேயே சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும்னு தோணுது. வெண்டைக்காய் போட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறம் வெந்து எண்ணெயும் வந்து லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து புளி சேர்த்து எந்த அளவுக்கு குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வெந்து வரணும். குழம்பு வந்து வேகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுட்டு 1 டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதுதான் வந்து கடைசியாக குழம்புல ஊற்ற போகிறோம். தேங்காய் ரொம்ப ஜாஸ்தியாக போட்டுறக்கூடாது, டேஸ்ட் வந்து டோட்டலாக மாறிடும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுட்டு 1 டீஸ்பூன் சோம்பு, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா ஃபைன் பேஸ்ட்டாக வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வாட்டி வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வடிகட்டல, டேரெக்டாகவே சேர்த்துக்கிறேன். குழம்போட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வெந்துருச்சு. புளியோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ வந்து இந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். இதுதான் குழம்புக்கு வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும். இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றுனதுக்கப்புறமா திருப்பி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். நம்மளுக்கு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம்.
பேஸ்ட்டு ஊற்றுனதுக்கு அப்புறமா குழம்பு சூப்பராக வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. கன்சிஸ்டன்சியும் வந்து நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சிலேயே வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு ஓப்பன்லேயே வச்சு வேக விட்டோம் அப்படின்னா திக்கான குழம்பு வந்து வந்துடும். புளிக்குழம்புல லாஸ்ட்டாக ஒரு பீஸ் சின்ன வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்போட டேஸ்ட்டையே வந்து வேறு லெவலுக்கு மாற்றிரும் இந்த வெல்லம் சேர்க்கும் போது. எல்லாத்தோட டேஸ்ட்டு, உப்பு, காரம், புளிப்பு இதோட எல்லா டேஸ்ட்டையும் வந்து எடுத்து கொடுக்கும் அந்த வெல்லம் சேர்க்கும் போது. ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துடக்கூடாது, லைட்டாக ஒரு குட்டி பீஸ் மட்டும் சேர்த்தா போதும். வெல்லம் இல்லை அப்படிங்கிறத நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ஃபைனலி சூப்பரான யம்மியான புளிக்குழம்பு ரெடி. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.